வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Kathaigalin Kathai சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. ஆனந்த் விகடன் பிரசுரம் அவங்க தான் வந்து இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த புத்தகத்தை அச்சிட்டு எல்லாமே. ஸோ இந்த புத்தகத்தை பற்றி சின்னதாக வந்து முன்னுரை இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் படித்தே காமிச்சிடுறேன். கதைகளுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்று குறிப்புகளையும் வரலாற்றுக்குள் செரிமானமாகி கிடக்கும் கதைகளையும் பற்றிய கட்டுரைகள் இவை. வரலாறு, சமூகவியல், மானிடவியல் கோணத்தில் கண்களை அகலச் செய்யும் ஆச்சரிய தகவல்கள் நிரம்பிய பன்னிரண்டு கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன இந்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு விதமான கட்டுரைகள் வந்து இதில் போட்டிருக்காங்க. களரி அப்படின்றதுல ஆரம்பித்து ஒரு ஒரு விஷயமா வந்து இதில் வந்து வரலாற்று வரலாற்று நிகழ்வுகளை வந்து போய் பயணம் பண்ணி நிறையா மனுஷங்களை சந்தித்து நிறையா அதுக்காக வந்து உழைச்சி இந்த புத்தகத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இதை எழுத்தாளர் சு.வெங்கடேசன் வந்து அவரோட முதல் நாவல்லே வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். தமிழ் இது மாதிரி முதல் நாவல்லே விருது வாங்கின முதல் எழுத்தாளர் வந்து இவர் தான். இவரது முதல் நாவலான Kaaval Kottam நாவலுக்கு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. முதல் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் எழுத்தாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இவர் தமிழ் இலக்கியத்துக்காக வந்து சில நூல்கள் எழுதியிருக்காரு, சில ரெண்டு மூணு நாவல்கள் எழுதியிருக்காரு, கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு, ஆய்வு மூன்று ஆய்வு நூல்கள் எழுதியிருக்காரு, ஏழு சிறு நூல்களும் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த முன்னுரையிலே வந்து அந்த படம் போட்டிருக்காங்க. இந்த புத்தகமே வந்து பார்க்குறதுக்கு அந்த அட்டைப்படமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபுல்லாக அப்புறம் இதில் பதினெண்டு கட்டுரைகள் இருக்குது. அதில் வளரி, போக்கிரி, பாவ முட்டையின் எண், புகையிலை வீடு தூது, வவுச்சரின் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு பன்னெண்டு கட்டுரைகள் இருக்குது. அதில் வந்து நம்ம ஒரு ஒரு கட்டுரைகள்லாம் வந்து ஒரு வீடியோவில் வந்து அதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு. இந்த புத்தகத்தோட அந்த அட்டைப்படமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அந்த பல்லக்கில் வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி. ஏன்னா நானுமே வந்து சில வரலாறுகள் படிச்சிருக்கேன். இப்போ யாராச்சும் ஒருத்தர் மன்னர் வந்து இங்கே இங்கிலாந்துலேருந்து வந்து இந்தியாவில் வந்து ஒரு கவர்னர் ஆகணும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க அங்கேருந்து கப்பலில் பயணம் பண்ணி வருவாங்களாம். அவங்கள பல்லாக்கிலே தூக்கிட்டு போயிடல தூக்கிட்டு போன சம்பவம்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட வந்து நானூறு மைல்லாம் தூக்கிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடற்கரையிலேருந்து வந்து இறங்கி மைசூருக்கு வரையெல்லாம் வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து பல்லக்கில் வந்து அந்த அந்த அங்கே உள்ள வந்தவரை எடுத்துக்கிட்டே போயிருக்காங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி வந்து பல்லாக்கு வந்து இந்த பல்லாக்கு வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ பல்லாக்கில் வந்து நம்ம தூக்கிட்டு போகிற மாதிரியும் அது மாதிரி வந்து அந்த ஒரு போலீஸ்காரர் வந்து ஒரு பெண்மணியை வந்து தாக்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து நிறையா நம்மளோட வரலாறு எப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப நம்ம வீரமாக இருந்தாலும் பட் நிறையா டைம் வந்து நம்மளை சூழ்ச்சி பண்ணி நிறைய இடத்துல நம்மளை வந்து அடிச்சிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. அதையுமே வந்து இந்த அட்டைப்படம் வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லுது. அது மாதிரி இந்த புத்தகத்தில் உள்ள வரைபடங்கள் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். கோ ராமமூர்த்தி கோ ராமமூர்த்தி அவர்கள் வந்து அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவர் தான் வந்து வரைபடங்கள் வரைஞ்சிருக்காரு. அந்த வரைபடங்களை பார்க்கும் போதே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஒரு வரைபடமுமே வந்து நிறைய விஷயத்தை வந்து சொல்லும். அதுமாதிரி ஒரு நடுப்பக்கத்தில் வந்து ஒரு அழகான ஒரு இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி வரைபடங்கள்லாம் இருக்கும். இதோட புத்தகத்தோட இந்த தாளே வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த பேப்பரு இந்த வரைபடங்களை பாருங்க.
வரைபடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போ இந்த புத்தகத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முடிஞ்சளவு இந்த புத்தகத்தோட முன்னுரை, எழுத்தாளர் பற்றி எல்லாத்தையுமே சொல்லிட்டோம். இப்போ இந்த புத்தகத்தில் உள்ள மொதல் சாப்டர் வந்து பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தோட மொதல் சாப்டர் வந்து வளரி. ஸோ இந்த வளரி வளரி அப்படின்றது வந்து இந்த பெயர் வந்து தமிழ் சமூகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ ஞாபகமே இல்லாமல் போச்சு. ஆனால் ஒரு டயத்தில் இந்த சொல்லுக்கு வந்து என்ன ஒரு பொருள் அப்படின்னா, என்ன ஒரு என்ன ஒரு விதத்தை வந்து இது குறிக்கும் அப்படின்னா, வளரி அப்படின்றது வந்து ஒரு வீர சொல்லாக தான் இருக்கும். இது வந்து எதிரிகள் பார்த்தாவே இந்த இந்த வளரி அப்படின்றதுக்கு வந்து பயப்படுவாங்க. இது வந்து விசையின் குறியீடு, இது வந்து வீரத்தின் குறியீடு அப்படின்றாங்க. உங்களுக்கு வந்து பக்கத்தில் உள்ளவங்களை வந்து குத்தணும்னா அந்த வேல் அதெல்லாம் வச்சு போரிட்டாங்க. தூரத்தில் உள்ளவங்களை அடிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து இந்த வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வந்து பயன்படுத்தினாங்க. அந்த இரும்பு துண்டில் இருக்கும். அதுமாதிரி அது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அது வந்து ரொம்ப அதிகமாக வெயிட் ஆனால் ரொம்ப தூரத்தில் உள்ளவங்களை வந்து கரெக்டாக போய் தாக்காதான், ரொம்ப கம்மியாக வெயிட் ஆனால் அவ்வளோ தூரமே போகாதான். அதனால் கரெக்டான ஒரு வெயிட்டில் இருக்கணும். அப்போ தான் இங்கேருந்து ஏவி விட்டால் தூரத்தில் உள்ளவங்களை வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணுவோம், கழுத்தையே வந்து சீவிடுவோம். அந்த அளவுக்கு வந்து வளரியை வந்து நம்ம தமிழர்கள் வந்து யூஸ் பண்ணாங்க. அந்த பாளையக்காரர்கள், பாளையக்காரர்கள்னா ஒரு மூணு நாலு சமூகத்துலேருந்து எல்லாமே சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து போரிட்டவங்க தான். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமைதுரை, புலித்தேவன் இவங்கெல்லாம் வந்து பாளையக்காரர்கள்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கிழக்கிந்திய கம்பெனி அந்த பிரிட்டிஷ்காரங்கள் வந்து போரிட்டுறப்ப இந்த வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ரொம்ப ரொம்ப அவங்க பார்த்து வந்து பயந்துருக்காங்க. எப்படி வந்து துப்பாக்கி பீரங்கியை இப்போ மாறுச்சோ, இப்போ துப்பாக்கி வந்து பக்கத்தில் உள்ளவங்களை சுடுறதுக்கு, பட் ஆனால் பீரங்கின்றது இங்கேருந்து ரொம்ப ரொம்ப குறி வச்சு ரொம்ப தூரத்தில் உள்ளவங்களை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி தான் வந்து துப்பாக்கியிலேருந்து எப்படி பீரங்கி உருவாச்சோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு ஒரு கத்தி, வேல் கம்பு அதுலேருந்து பக்கத்தில் உள்ளவங்களை கொல்றதுக்கு பதிலாக தூரத்தில் உள்ளவங்களை வந்து எப்படி கொல்றது அப்படின்ற மாதிரி அந்த அந்த மறைஞ்சு மறைஞ்சு தாக்குவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுறதுன்றதுக்கு இந்த வளரி அப்படின்றத ஒன்று ரெடி பண்ணி இதை தான் வந்து அந்த ஆங்கிலேயர்களை வந்து அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப இது வந்து அவங்கள வந்து அழிக்கிறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து ரொம்ப இது வந்து பயமுறுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வளரி அப்படின்றது வந்து ஒரு எரிய ஆயுதம் அப்படின்றாங்க. எப்படி வந்து உங்கள் ஆற்றுல வந்து கல்லை இப்படி சரட்டி விடுவோம்ல, அது எப்படி வந்து தண்ணியில் பட்டு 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 போய் அந்த பக்கத்து விழுவுதோ அதே மாதிரியே வளரின்றதும் அப்படி பண்ணால் எந்த இடத்துல நம்ம குறி வைக்கிறோமோ அந்த இடத்துல போய் அடிக்கும், அந்த மாதிரி ஒரு இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து துப்பாக்கி எப்படி பீரங்கியாச்சோ கத்தி வேல் கம்பு அதெல்லாம் வந்து வளரியாக வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வளரி வந்து எப்படி பயணிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வளரி வீசப்படும் போது விசை குறையக்கூடாது. ஆயுதத்தின் எடை கூடினால் நீண்ட தூரம் வீச முடியாது, குறைந்தால் தாக்கும் திறன் குறையும். அதைவிட முக்கியம், ஒரு இரும்பு துண்டு காற்றில் சுழன்றபடி இலக்கு நோக்கி செல்வதற்கு அடிப்படையான எடை கட்டுப்பாட்டை கொண்டிருக்க வேண்டும். ஆயுதத்தின் மையத்தில் நிலை கொண்டுள்ள எடை அதன் சமநிலையை குவித்து விசையின் பாதையில் துல்லியமாக பயணிக்க உதவுகிறது. வளரியில் துலங்கும் தொழில்நுட்பம் இம்மண்ணுக்குரிய தனித்த சாதனைகளில் ஒன்று அப்படின்னு சொல்லி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப வெயிட் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, வெயிட் ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்தால் நம்ம இலக்கு நோக்கி போகாது, கம்மியாக இருந்தால் அந்த அந்த அளவு தாக்காது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நுட்பமே வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்துச்சு அப்படின்றாங்க.
இதை வந்து பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் வந்து ஒரு ஆங்கிலேயர் வந்து என்ன எழுதியிருக்காரு அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆயுதத்தை பற்றி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் எண்ணற்ற குறிப்புகள் பிரிட்டிஷ் ஆவணங்களில் எழுதப்பட்டுள்ளன. வேறெங்கும் இல்லாத ஒரு ஆயுதத்தை பற்றிய ஆச்சரியமும் கண்ணிமைக்கும் நேரத்தில் கழுத்தை வெட்டி செல்லும் அதிர்ச்சியும் கலந்த பதிவுகளாக அவ்வெழுத்துக்கள் இருக்கின்றன சொல்லிட்டு இந்த ஆயுதத்தை பற்றி ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இது வந்து பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றதையுமே வந்து பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் வந்து அந்த நூற்றாண்டுகளில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த புலித்தேவன் எல்லாமே வந்து இருந்தாங்க. ஸோ அந்த மருது சகோதரர்கள் எல்லாமே அந்த நூற்றாண்டுகளில் தான் வந்து இதை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. அப்போ உள்ள ஆங்கிலேயர்கள் அவங்களோட குறிப்புகள் அப்படின்றாங்க. இதில் இந்த வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை பற்றி ஐரோப்பியர்கள் வந்து என்ன நம்புறாங்க அப்படின்னா வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு பூர்வக்குடி மக்கள் இருந்தாங்களாம். அவங்க வந்து பூமேராங் அப்படின்ற ஒரு ஆயுதம் வந்து யூஸ் பண்ணுறாங்களாம். அந்த ஒரு ஆஸ்திரேலிய பூர்வக்குடி மக்கள்கிட்ட தான் வந்து இந்த பக்கத்து வந்திருக்கும். தமிழர்கள் யூஸ் பண்ணுறது வந்து ரெண்டாவது டைமு, அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இவங்க தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஐரோப்பியர்கள் வந்து நம்புறாங்களாம். ஆனால் அதே ஆஸ்திரேலியாவில் அந்த பூமாரா அந்த பூமேராங் அப்படின்ற ஒரு கருவி வந்து பூர்வக்குடி மக்கள் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி ஐரோப்பியர்கள் நம்புனா அதே ஆஸ்திரேலியா வந்து ஒருத்தர் வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. அவரோட பதினெட்டாம் நூற்றாண்டில் அவரோட பேர் வந்து சவைல்ட் கென்ட் அப்படின்றவர். அவரோட நூலில் என்ன எழுதியிருக்காருன்னா, இது கண்டிப்பாக வந்து ஆஸ்திரேலியா மக்கள் யூஸ் பண்ண பூமேராங் கருவிட்டிருந்து இந்த வளரின்றது வந்திருக்காது, தமிழகத்து இந்த ஆசியா சைட்லேருந்து யாராச்சும் ஒருத்தவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் போய் குடியிருந்திருப்பாங்க, அவங்க மூலியமாக தான் அங்கே வந்து அந்த பூமேராங் அப்படின்ற ஒரு கருவி வந்து வளரி வளரி அப்படின்ற ஒரு கருவி மூலியமாக தான் அதை வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவரோட நூல்லே வந்து எழுதியிருக்காராம். கிழக்கிந்திய கம்பெனியில் படையில் முக்கிய பொறுப்பு வகித்த கர்னல் ஜேம்ஸ் வெல்ஸ் தனது இராணுவ நினைவுகளில் வளரியை பற்றி எழுதுகிறார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் இதையுமே இந்த வரலாறு படிச்சிருக்கேன். கர்னல் ஜேம்ஸ் வெல்ஸ் அப்படின்றவர் வந்து மருதுபாண்டியர்கள் காலத்தில் வந்து அவர் வந்து கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ் பீரியடில் வந்து அந்த முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்காரு. இன்னொன்று மருது பாண்டியர்களில் வந்து பெரிய மருது சின்ன மருதுன்னு சொல்லிட்டு அந்த வரலாறு நான் படிக்கும்போது இந்த இப்போ தான் மறைக்கப்பட்ட வரலாறு அப்படிலாம் எல்லாமே சேர்த்து வந்து எனது இந்தியான்னு சொல்லி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் புத்தகத்தை வந்து எழுதியிருப்பாங்க. அந்த புத்தகத்தில் வந்து மருது சகோதரர்கள் பற்றியுமே இருக்குது. அதில் சின்ன மருதுட்ட வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காரு இந்த கர்னல் ஜேம்ஸ் வெல்ஸ் அப்படின்றவர். அவரோட மகனை தான் வந்து அவங்க தோத்துட்டாங்க, அவங்கள தூக்கில் தூக்கில் போட்டாங்க. அவங்க மகனை வந்து பிணை கைதியாக வந்து எழுபத்தி ரெண்டு நாள் கொண்டு போயிட்டாங்க துரைசாமி அப்படின்ற வரலாறுலாம் வந்து அந்த எனது இந்தியா புத்தகத்துல இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து இந்த கர்னல் ஜேம்ஸ் வெல்ஸ் தான் வந்து சொல்கிறாரு, நான் வந்து மருது சகோதரர்கள் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்தேன், நான் ரொம்ப ரொம்ப நல்லா அவங்கள்ட்ட பேசினேன், அவங்க வந்து நிறைய விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்றாரு. அவருமே நான் அந்த புத்தகத்தில் படிச்சது தான் இங்கேயும் போட்டிருக்காங்க. அந்த வரலாறு வந்து எதையும் மாற்ற முடியாதுல்ல. ஸோ இங்கேயுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து கர்னல் வே ஜேம்ஸ் வெல்ஸ் அப்படின்றவர் வந்து அவரே வந்து அவரோட நூலில் வந்து சொல்லியிருப்பார் என்னன்னா, நான் வந்து அந்த வளரி அப்படின்றத வந்து சின்ன மருது மருது சகோதரர்கள்ட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். ரொம்ப வீரத்துலையும் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்தாங்க அவங்க. வீரத்துலேயும் அவங்க தான் இதாக இருப்பாங்க. அவங்க சொன்னால் வந்து மக்கள் வந்து சட்டமாக வந்து கேட்பாங்க. ரொம்ப திறமைசாலி, ரொம்ப வலிமைசாலி. அவங்களோட கோட்டைக்கு வந்து காவலாளியே இருக்க மாட்டாங்க, அவங்க தான் ரெண்டு பேருமே தனியாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னொன்றுமே சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட வந்து நல்லுறவு, அவங்கள்ட்ட வந்து மொதல் வந்து எங்களுக்கு நல்லுறவாக தான் இருந்துச்சு, அப்போதைக்கு நான் அவர்கிட்ட வந்து வளரி கற்றுக்கிட்டேன்றதை வந்து அவரோட நூல்லையுமே எழுதியிருக்காருன்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. கிழக்கிந்திய கம்பெனி படையில் பல முக்கிய பொறுப்புகளை வகித்த கர்னல் ஜேம்ஸ் வெல்ஸ் தனது இராணுவ நினைவுகளில் வளரியை பற்றி எழுதுகிறார்.
கும்பெனிக்கு சிவகங்கை சீமையோடு நல்லுறவு இருந்த காலத்தில், அந்த கும்பெனி அப்படின்றது வந்து கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த சிவகங்கை மாவட்டத்தை ஆண்டவங்க தான் அந்த மருது சகோதரர்கள். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து பிரச்சனையாச்சு, தூக்கிலிடப்பட்டாங்கன்னு சொல்லி அது ஒரு வரலாறு. ஸோ அந்த சிவகங்கை சீமையோட வந்து கிழக்கிந்திய கம்பெனியில் உள்ள அந்த கர்னல் ஜேம்ஸ் வெல்ஸ் வந்து ஒரு பொறுப்பில் இருந்திருக்காரு. அவரும் மருது சகோதரர்களுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லுறவாக இருந்திருக்காங்க. அப்போதைக்கு வளரி வீச வந்து எனக்கு அவங்க கற்றுக் கொடுத்தாங்கன்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. கும்பெனிக்கு சிவகங்கை சீமையோடு நல்லுறவு இருந்த காலத்தில் பெரிய மருதுவிடம் தான் பெரிய மருதுவிடம் தான் வளரி வீச கற்றுக்கொண்டதையும் உலகில் வேறு எங்கும் இல்லாத இந்த கருவி திறமையுடையவர்கள் வீசினால் நூறு கஜ தூரத்திற்கு சென்று இலக்கை துல்லியமாக தாக்கும் என்றும் பதிவு செய்திருக்கிறான்னு சொல்லி நூறு கஜ தூரத்துக்கு போய் அந்த இது இலக்கை தாக்கும் அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்களாம். பின்னர் வரலாற்றின் திசை மாறியது அப்படின்னு சொல்லி சொல்லி போர்க்களத்தில் வந்து சிவகங்கை படையை எல்லாத்தையுமே வந்து கிழக்கிந்திய கம்பெனி வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த எதிர்க்க ஆய ஆரம்பிச்சப்ப அந்த போரில் வந்து முக்கிய ஆயுதமாக வந்து இந்த வளரி தான் செயல்பட்டுருக்கான். இவங்களால வந்து வளரியை கண்ட்ரோலே பண்ண முடியாது, எங்கேருந்து வருதுன்னே தெரியாதான், டக்கு டக்குன்னு வந்து கழுத்தெல்லாம் சீவிட்டு போச்சுமா. அந்த அளவுக்கு வந்து காற்றை கிழிக்கிற அளவுக்கு வந்து வளரிகள் வந்து நிறைய வந்துகிட்டே இருந்துச்சான். இவங்களால தாக்கு பிடிக்கவே முடியல அப்படின்றாங்க. அந்த பாளையக்காரர்களோட போர் வந்து முடியுது. பாளையக்காரர்கள் அந்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு, அந்த பாளையக்காரர்கள்னாவே வந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன், பூலித்தேவன், அப்புறம் வந்து மருது சகோதரி, இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு பாளையக்காரர்கள்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கும் அந்த கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ்காரங்களுக்கு தான் வந்து போர் நடக்குது. அதில் வந்து அந்த யுத்தத்தில் வந்து இந்த வளரி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நிறைய பேரை தாக்குச்சு அப்படின்றாங்க. லாஸ்ட்டில் வந்து பாளையக்காரர்கள் வந்து தோத்துட்டாங்க. ஏன்னா இந்த பக்கம் பெரிய படை இருந்துச்சு, நிறையா சூழ்ச்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கிழக்கிந்திய கம்பெனிக்கு அவங்க வந்து ஜெயிச்சோடனே, பிரிட்டிஷ் பீரியட் வந்து ஜெயிச்சோடனே அவங்க வந்து ஆயுத தடை சட்டம் போட்டிருக்காங்க. அப்போதைக்கு இருபதாயிரம் வளரிகள் வந்து மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி வச்சுட்டாங்களா, தடை சட்டம் போட்டாங்களா. யார் யாரெல்லாம் ஆயுதம் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு ஆணை பிறப்பிச்சு எல்லா மக்கள்கிட்ட இருந்து எல்லா ஆயுதங்களையுமே வந்து எடுத்தாங்களா. அதில் வந்து இருபதாயிரம் வளரிகள் வந்து வாங்கி வச்சிட்டாங்க. மக்கள் வந்து அது அது இல்லாமல் வந்து ரொம்ப சோகமாக இருந்தாங்க அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. பாளையக்காரர்களின் யுத்தம் முடிவுக்கு வந்தவுடன் கும்பெனி நிர்வாகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு ஆயுத தடை சட்டத்தை கொண்டு வந்தது. அதன்படி மக்கள் யாராவது பேராயுதங்களை வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் பொதுவெளியில் தூக்கிலிடப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. எல்லா வகையான ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டன. பாளையக்காரர்கள், போர் வீரர்கள், குடிமக்கள் எல்லோரும் ஆயுதங்கள் நீக்கப்பட்ட மனிதர்களாக்கப்பட்டார்கள். அப்பொழுது கும்பெனியால் கைப்பற்ற கைப்பற்ற கைப்பற்றப்பட்டவை இருபத்தி ரெண்டாயிரம் வளரிகள்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டாயிரம் வளரிகள் வந்து மொத்தமாக அவங்க வந்து பிடுங்கி வச்சுட்டாங்க. ஏன்னா போரில் வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆயுதமாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு வளரிய தென் தமிழகம் முழுவதும் இந்த வளரிகளை மொத்தமாக கைப்பற்றி அழித்தொழித்தனர். வளரி என்ற ஆயுதத்தின் நினைவுகள் கூட இம்மண்ணில் மிஞ்சக்கூடாது என்பதில் ஆக்கிரமிப்பாளர்கள் உறுதியுடன் இருந்தனர். வளரி வீசிய கைகள் வெறும் கைகள் ஆக்கப்பட்டன. கரங்களில் இருந்து நீங்கிய ஆயுதம் நாளடைவில் மக்களின் நினைவுகளில் இருந்து நீங்க தொடங்கியதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் வந்து அந்த வளரியை வந்து மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி மொத்தமாகவே வந்து அழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இது ஆயிரத்தி எழுநூறு எட்நூறு காலகட்டங்களில் வந்து உள்ள வரலாறு. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகள் போயிடுச்சு. எட்நூறு நூறு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த காலகட்டங்கள் வந்து வந்துருச்சு.
அப்போ இப்போ வந்து இரநூறு இரநூறு வருஷம் கூட இப்போதைக்கு வந்து ஆயிடுச்சு. இரநூறாவது ஆண்டு வந்து இவர் சொல்கிறாரு, ஆயுத தடை சட்டம் கொண்டு வந்து இந்த இந்த சட்டம் கொண்டு வந்து இரநூறு ஆண்டுகள் நம்ம கடந்துட்டோம். ஏன்னா இப்போ ரெண்டாயிரம் இருபதாம் நூற்றாண்டில் இருக்கோம். அப்போ வந்து Kaaval Kottam அப்படின்ற ஒரு நாவல் வந்து எழுதியிருக்காங்க இந்த சு.வெங்கடேசன் அவர்கள். அதுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. முதல்லே வந்து முதல் நாவல்லே வந்து அது Kaaval Kottam, அதிலே வந்து சாகித்ய அகாதமி பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் வந்து இவர் தான். ஸோ அந்த வரலாறு, அந்த ஒரு நூலுக்காக வந்து இவர் வளரியை பற்றி நிறையா பயணம் பண்ணி அதை பற்றி சேகரிக்க போகும்போது மொத்தமாகவே அவர்கிட்ட வந்து அவருக்கு அவருக்கு பார்த்தது வந்து இருபது வளரிகள் தான் வந்து பார்த்துருக்காரு. அதுவுமே வந்து எப்படின்னா ஷோகேஸ் பொருள் மாதிரி தான் இருந்துச்சான். எதுவுமே வந்து இரும்புல செய்யப்பட்டது இல்லையா. யானை தந்தத்தினாலையும் அப்புறம் வந்து வேற ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, மரத்தினாலேயும் யானை தந்தத்தினாலையும் செய்யப்பட்டது. அதெல்லாம் வந்து சண்டைக்கு யூஸ் பண்ண மாட்டாங்களாம். வீட்டில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அலங்கார பொருளாக வந்து வைப்பாங்களா யானை. அப்போல்லாம் வந்து யானை தந்தத்தில் செஞ்ச வளரியையும் மரத்தில் செஞ்ச வளரியும் வந்து அலங்கார பொருளாக தான் வச்சிருப்பாங்களா, அரண்மனையில் வச்சிருப்பாங்களாம். அந்த மாதிரி தான் வந்து இப்போ உள்ள மியூசியம்ஸ்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக அலைஞ்சப்போ எனக்கு இருபது வளரி தான் கிடச்சிச்சு, அதுக்கு மேலே என்னால் கிடைக்கவே முடியல. நான் இதை பற்றி அந்த Kaaval Kottam அப்படின்ற ஒரு நாவலுக்காக நான் பயணம் பண்ணப்போ எனக்கு வந்து இருபது வளரி தான் கிடைச்சிச்சு அப்படின்றாரு. இதை பற்றி நான் வந்து மேடையில் பேசிட்டே இருந்தேன். அப்போதைக்கு வந்து ஒரு நண்பர் வந்து என்கிட்ட வந்து சொன்னார், நீங்கள் மதுரை பக்கத்தில் ஒரு ஊருக்கு வாங்க, நீங்கள் இந்த வளரி தான் தேடிட்டு இருக்கீங்க, இங்கே வாங்க உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போன நிகழ்வு வந்து அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. எங்கு போனாலும் வளரியை பற்றி பேசுவது ஒரு இயல்பாகவே மாறியது. ஒரு அரங்க கூட்டத்தில் பேசி முடித்து வெளியேறிய போது கூட்டம் கேட்க வந்த தோழர்கள் தங்கராஜுவும் மகாராஜனும் எத்தனை வருஷமா இதை தேடிட்டு இருக்க, நாளைக்கு வா, உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம் என்று சொல்லி சென்றனர். மறுநாள் மதுரை மாவட்டத்தில் கோவிலாங்குளம் என்ற கிராமத்துக்கு அழைத்து சென்றார்கள்னு சொல்லிட்டு இவர் வந்து வளரியை பற்றி நிறைய ஆய்வு பண்ணியிருக்காரு. அந்த Kaaval Kottam நாவலில் காவல் Kaaval Kottam நாவலுக்காக நிறைய விஷயத்தை வந்து பயணம் பண்ணி எழுதியிருக்காரு. ஆனால் அந்த டயத்தில் வந்து நிறைய மேடைகள் எல்லாமே வந்து அந்த வளரியை பற்றி பேசிட்டு இருந்தாரு. அதை பார்த்து அந்த நண்பர்கள், கூட்டத்தில் உள்ள நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மகாராஜனும் தங்கராஜும் உனக்கு என்ன இதுதானே வேணும், வளரி தானே வேணும், இங்கே வா நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு மதுரைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. மதுரையில் மதுரையில் வந்து கோவிலாங்குளம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்து போய் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஒற்றை அறை மட்டும் தனித்திருக்கும் ஒரு இடம் நோக்கி என்னை அழைத்து கொண்டு போய் இது பட்டசாமி கோயில் என்று சொல்லிக்கொண்டே கதவை திறந்தார்கள். மதுரை மாவட்டத்தில் வந்து அந்த கோவிலாங்குளம் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது வந்து ஒற்றை அறை தனித்து இருக்கும் அந்த இடத்தை நோக்கி வந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அறை மாதிரி தான் இருந்துச்சான். அது வந்து பட்டசாமி கோயில் அப்படின்னாங்களாம். அந்த பட்டசாமி கோயிலை திறந்தவொடனே வந்து என்னால் ஆச்சரியப்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த சு.வெங்கடேசன், எனக்கு எழுத்தாளர் பேரை மாற்றி சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஏன்னா நிறைய எஸ் ராமகிருஷ்ணன் புத்தகமாக நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கறனால. ஸோ அந்த கோயிலை வந்து பார்த்துருக்காரு, கதவை திறந்துருக்காங்க. இவர் பார்த்த உடனே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சா. ஏன்னா ரெண்டாயிரம் வளரிகள் வந்து இருந்துச்சா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்களா வந்து இந்த பட்டசாமிக்கு வந்து நாங்கள் வளரியை தான் வந்து படைப்போம். ஒரு ஒரு சாமிக்கு வந்து ஒரு ஒரு உணவு வகைகள் படைப்பாங்க, ஒரு ஒரு முறைகள் வந்து இருக்கும். இந்த ஒரு பட்டசாமி கோயிலில் வந்து நாங்கள் வந்து வளரியை தான் வந்து படைப்போம், அதுதான் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கா. மா அதை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மரம் உயிரிற்று போனால் பட்டமரம்னு சொல்லுவாங்களாம்.
அப்போ யாராச்சும் ஒரு மனுஷன் இறந்து போனால் வந்து பட்டு போனவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இதே வந்து யாராச்சும் ஒரு மனுஷன் இறந்து போய் அவன் வந்து மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செஞ்சிருந்தா அவனை வந்து பட்டசாமியாக வந்து நினைவில் வச்சுக்கணும்னு சொல்லி அவனை வந்து சாமி ஆக்குவாங்களாம். அப்போ இந்த மனுஷன் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மனுஷனாக தான் இருந்திருப்பான். இந்த பட்டசாமி அப்படின்ற ஒரு மனிதன் வந்து எப்படின்னா நல்ல மனுஷனாக வாழ்ந்திருப்பான், நிறையா மக்களுக்காக உதவி செஞ்சிருப்பான், நிறையா போரில் கலந்துக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா இந்த ஒரு வளரிய ஆயுதத்தை யூஸ் பண்ணி நிறையா மக்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருந்திருப்பான். அதனால தான் இவனை வந்து பட்டசாமியாக ஆக்கியிருக்காங்க மக்கள். அதனால தான் வந்து வளரியை வச்சு இந்த மாதிரி வளரியை படைக்கிறாங்க வருஷம் வருஷம் அப்படின்றத வந்து அந்த வரலாறுமே இங்கே சொல்கிறாங்க. அதையுமே நான் படிச்சிடுறேன். மரம் உயிரற்று போனால் பட்டமரம் என்று சொல்வதைப் போல மனிதன் இறந்து போனால் பட்டு போனவன் ஆகிறான். அவனே ஊருக்கும் சக மனிதனுக்கும் நல்லது செய்தவனாக வாழ்ந்திருந்தால் பட்டசாமியாக நினைக்கப்பட்டு வழிபடுகிறான் வழிபடப்படுகிறான். அவனே ஊருக்கும் சக மனிதனுக்கும் நல்லது செய்த செய்தவனாக வாழ்ந்திருந்தால் பட்டசாமியாக நினைக்கப்பட்டு வழிபடப்படுகிறான். இந்த பட்டசாமி பெரும் போர் வீரனாக வளரியை பயன்படுத்துவதில் மகா திறமைசாலியாக இருந்திருக்க வேண்டும். எனவே அவன் நினைவாக அவன் மிகவும் நேசித்த அல்லது அவனது அடையாளமான வளரியை படையலிட்டு அவனை மக்கள் வழிபடுகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் வளரியை தேடி தேடி பார்த்தா எனக்கு இருபது வளரி தான் கிடைச்சு. அதுவுமே வந்து மியூசியத்தில் வீட்டில் உள்ள அலங்கார வள வளரிகள் தான் கிடைச்சு. நெசமாக ஆயுதம் மீதி சண்டையிடுற வளரிகள் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. மரத்தால் ஆனாலும் தந்தத்தில் ஆனது தான் எனக்கு கிடைச்சிச்சு. ஆனால் வளரின்றது வந்து ஆயுதம் வந்து இரும்பால் இருக்கும், எடை அதிகமாகவும் இருக்காது கம்மியாகவும் இருக்காது. அப்போ தான் கரெக்டாக திசையை நோக்கி போய் ட்ராவல் பண்ணி போய் தாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த மாதிரி வளரியை வந்து என்னால் பார்க்கவே முடியல. Kaaval Kottam அப்படின்ற ஒரு நாவலுக்காக நான் வந்து பயணம் பண்ணி அதை பற்றி பேசிகிட்டு இருந்தப்ப என்னை இங்கே கூட்டு வந்து காட்டினேன். இங்கே பார்த்தா ரெண்டாயிரம் வளரிகள் இருக்குது. ஒரு டயத்தை மக்கள்கிட்ட எடுத்து இருபதாயிரம் வளரிகள் வந்து மொத்தமாக வலிச்சிட்டாங்க. மக்கள் நினைவுலேருந்து போயிடுச்சு. இப்போ இரநூறு வருஷத்துக்கு அப்புறமும் வந்து எனக்கு அந்த வளரி வந்து அந்த பட்டசாமி கோயிலில் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப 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 பெருமையாக வந்து அந்த விஷயத்தை வந்து இங்கே எழுத்தாளர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வரலாறை வந்து சின்னதாக வந்து சொல்லி இந்த பகுதியை வந்து முடிச்சிருக்காங்க. கிழக்கிந்திய கிழக்கிந்திய படையின் இராணுவ குறிப்புகளும் மானுடவியலாளர்களின் ஆய்வு தொகுப்புகளும் சொல்ல மறந்த ஓராயிரம் கதைகளை அந்த சிறிய பீடத்தை சுற்றி குவிந்து கிடக்கும் வளரிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து அவர்கள் பார்த்த வளரிகள், எவ்வளோ வளரிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து இங்கே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவே எடுத்து போட்டிருக்காங்க. அங்கு கிடப்பவை காற்றை அல்ல, காலத்தை கிழித்து வந்து கிடக்கும் வளரிகள். அவை ஆங்கிலேயனின் ஆயுத தடை சட்டத்தின் தலையை சீவிய அடையாளங்களை சுமந்து கிடக்கின்றன. எவ்வளவு அடக்குமுறை நடந்திருந்தாலும் மக்கள் தங்களின் வரலாற்று நினைவுகளை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். எந்த சூழலிலும் அழிந்து விடாமல் தங்களது வாழ்வுக்குள் வைத்து கடத்தும் வல்லமை மக்களுக்கு உண்டு. ஏனென்றால் எல்லா காலங்களிலும் வரலாற்று வரலாற்றின் நாயகர்கள் ஏனென்றால் எல்லா காலங்களிலும் வரலாற்றின் நாயகர்கள் மக்களே அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை வந்து முடிச்சிருக்காங்க. இதுதான் வந்து வளரியை பற்றிய வரலாறு. இதையுமே வந்து ஒரு பன்னெண்டு கட்டுரைகள் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. முதல் கட்டுரையை வந்து வளரி அப்படின்றத ஆரம்பித்து அது எதுக்காக பயன்படுச்சு, அது எந்த மாதிரி ஒரு சக்தி கொண்டது, அதை வந்து எப்படி ஒரு வீரமாக வந்து மக்கள் கருதுனாங்க, அதை வச்சு எப்படி போரிட்டுறாங்க, அது வந்து எப்படி மக்களை வந்து தாண்டி தூரமாக போய் அந்த நூறு ஏதோ ஒன்று சொல்லுவாங்கள்ல, அந்த ஜூ நூறு மீ அது மீட்டர் அது என்னன்னு தெரில, நூறு கஜ தூரம், அந்த நூறு கஜ தூரத்துக்கு போய் எப்படி அது வந்து அழிச்சிச்சு, அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி இந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்து தடை பண்ணாங்க, இருபதாயிரம் கலரியை வந்து நம்மள்ட்ட இருந்து வாங்கி மொத்த நினைவு அழிச்சிட்டாங்க. இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைஞ்சி பட்டசாமி கோயிலுக்கு போய் பார்த்தா அங்கே வந்து வளரியை வந்து வடிச்சு வருஷம் வருஷம் வந்து ப படை சாமிக்கு வந்து வ ஒரு இரநூறு வருஷம் கழித்து அந்த வளரியை வந்து சாமிக்கு வந்து படைக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் அதெல்லாம் முடிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் வருடம், ஸோ இந்த ஆயுத தடை சட்டம் இதெல்லாம் முடிஞ்சு ஒரு இரநூறு வருடங்கள் ஆகுது. இப்போ நம்ம இருபதாம் நூற்றாண்டில் இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இப்போதைக்கு என்னென்னா வந்து அந்த பட்டசாமி கோயில் இதை பற்றி எழுத்தாளர் வந்து தேடிக்கிட்டே இருக்காரு. இருபது வளரி வளரி தான் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுவுமே வந்து இரும்பால் ஆனது இல்லை, மரத்தாலும் தந்தத்தாலும் ஆனது. இதை பற்றி மேடைகளில் தொடர்ந்து பேசிகிட்டே இருந்திருக்காரு. பார்த்தா திடீர்னு சில நண்பர்கள் வந்து மதுரையில் வந்து பட்டசாமி அப்படின்ற ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் இங்கே நாங்கள் வந்து வளரி தான் வந்து சாமிக்கு படைப்போம் வருஷம் வருஷம்னு சொல்லிட்டு ஒரு நிறைய வளரியை காமிச்சிருக்காரு. அதை பற்றி அவ்வளோ வரலாறுகளையும் அவ்வளோ நினைவு குறிப்புகளையும் வந்து படத்தோடு வந்து போட்டிருக்காங்க. அவ்வளோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து வரலாறு நிறைந்தது. இதுக்காக வந்து நிறையா பயணம் பண்ணியிருக்காரு இந்த எழுத்தாளர், நிறைய மக்களை சந்திச்சிருக்காரு. இதுவுமே வந்து பன்னெண்டு சாப்டர்ஸ் இருக்குது. இந்த ஒரு ஒரு விஷயமா வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோவாக நம்ம பண்ணுவோம். அதுதான் வந்து நம்ம இந்த புத்தகத்தை வந்து எடுத்திருக்கோம். Kathaigalin Kathai சு வெங்கடேசன் அவர்கள் எழுதினது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஒரு கதைகளாக வந்து பார்ப்போம். நன்றி.